அனைத்து மஞ்சள் சாகுபடி விவசாயிகள் மற்றும் மஞ்சள் வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க வியாழக்கிழமை அன்னைக்குங்க நம்ம சேலம் மாவட்டத்தில் இருக்கிற ஆத்தூர் வேளாண்மை கூட்டுறவு சங்கத்திலைங்க ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழு மூட்டைகளில் மஞ்சள் விற்பனை பதிவாயிருந்ததுங்க. கிலோ அளவில் பார்த்தோம்னா தொண்ணூற்றி எட்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு கிலோ மஞ்சள்ங்க. மொத்த வர்த்தகம் பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மஞ்சள் கொள்முதலாக இருக்குதுங்க. இதில் விரலி மஞ்சள் பார்த்தீங்கன்னா ஒரு குவிண்டாலுங்க, அதாவது நூறு கிலோ தரத்துக்கு ஏற்பங்க பத்தாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒம்பது ரூபாயில் இருந்துங்க பதினாலாயிரத்தி முந்நூற்றி பத்தொம்பது ரூபா வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாங்க கிழங்கு மஞ்சள்ங்க ஒரு குவிண்டால் நூறு கிலோங்க பத்தாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தொம்போது ரூபாயில் இருந்துங்க அதிகபட்சமாக பன்னிரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா வரைக்கும் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாங்க பனங்காலி மஞ்சள்ங்க, தாய் மஞ்சள்னு சொல்லுவாங்க. இந்த மஞ்சள் பார்த்தீங்கன்னா ஒரு குவிண்டாலுங்க, அதாவது நூறு கிலோங்க இருபத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒம்பது ரூபாயில் இருந்துங்க அதிகபட்சமாக இருபத்தி ஒம்பதாயிரத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த மஞ்சள் விலை எல்லாமேங்க மண்டியில் வியாபாரிகள் ஏலம் மூலியமாக விவசாயிட்ட வாங்குற விலைங்க. நீங்கள் வெளியே எங்காவது இந்த மஞ்சள் வாங்கினா விலை கூடுதலாக தான் இருக்குங்க. இந்த தகவலுக்கு ஷேர் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.